கல்வித்துறையில எழுத்தராக தான் போனார். அதுக்கப்புறம் பெரிய முயற்சியை எடுத்து படித்து பிஎட் முடித்து அதற்கு பின்னால அவர் ஆசிரியராக வந்து இன்றைக்கு ஓய்வு பெறுகின்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறார். ஓய்வு என்பது அரசு பணிக்கு தான் ஓய்வு தவிர பொது பணிக்கு ஓய்வு கிடையாது. அதுக்கு தந்தை பெரியார் உதாரணம். அதனால வடமுனை பார்க்கணும்னாவே நம்ம இயக்கத்துல ஒரு முக்கியமான ஊர். தமிழ்நாட்டுல எங்க மூட நம்பிக்கை ஒழிப்பு செயல்கள் இருந்தாலும் வட வடமுனைப்பாக்கம் தோழர்கள் தான் வருவாங்க. அது தீமிதியா இருந்தாலும், அளவு கருத்தா இருந்தாலும், பறவை காவடியா இருந்தாலும், அதெல்லாம் பறவை காவடியெல்லாம் பா கண்ணு பார்க்க முடியாது. அங்க தலைவர் ஒருத்தர் இருந்தார், எங்களோட லக்னோ வந்து டெல்லியில எங்கேயோ போயிட்டார் அவர். அவர் திரும்பி வந்தார். அவர் வடமுனைப்பாக்கம் என்பது இயக்கத்தில் ஒரு முக்கியமான குறிப்பிடத்தகுந்த ஊராகும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சொல்ல தகுந்த செய்தி என்னவென்றால், தந்தையார் இருப்பாரு, தந்தையாருக்கு முன்னால பிள்ளைகள் எந்த அளவுக்கு இயக்கத்தில் இருப்பாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஆனா இங்க நம்ம பார்க்கிறோம், ஐயா வேல்சோ நெடுமாறன் அவர்கள் அவருடைய வேல் சோமசுந்தரனுடைய மகனாக வந்திருக்கிறார். ஐயா செய்யாறு அருணாச்சலம் அவருடைய மகன் இன்றைக்கு மாவட்ட கழக தலைவராக இருக்கிறார். செயலாளராக காமராஜ் ஐயா டி பி சிற்ற திருச்சி தமிழும் அவருடைய மகன் வந்திருக்கிறார். இப்படி வாழையடி வாழையாக வரக்கூடிய ஒரு ஊராக அந்த ஊர் இருப்பது என்பது தமிழ்நாட்டுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஊர் என்று சொல்ல வேண்டும். ஆகவே வெங்கட்ராமன் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தொடர்பு இருப்பார். அவருடைய பிள்ளைகள்லாம் நம்முடைய பழகு முகாமுக்கு வந்த பிள்ளைகள். இங்கே கூட கையில் இன்னொரு குழந்தை வந்திருக்கு, அது வந்து ஆண்டு அந்த பழகு முகாமுக்கு வந்த பிள்ளைகள் தான். இந்த பழகு முகாம் வந்த பிள்ளைகள் உலகம் பூரா இருக்கு. பழகு முகாம் பயின்ற பிள்ளைகளுக்கு ஒரு மாநாடு நடத்தலாம்னா அமெரிக்காவிலிருந்து வரணும், லண்டன்லேருந்து வரணும், ஆஸ்திரேலியாவிலிருந்து வரணும். அந்த அளவுக்கு ஒரு பழகு முகாம். பெரியாருடனும் ஒரு பழகு முகாம்னா வெங்கட்ராமன் ஒரு பழகு முகாம் தான் அந்த அளவுக்கு தான் சொல்ல வேண்டும். ஆகவே அவர் நிச்சயம் அவர் சொல்ல வேண்டாம், இயல்பாகவே இந்த பணியை செய்யக்கூடியவர் தான். அந்த முறையில அவரை அறுபது முப்பது அறுபது ஆண்டு நம்ம சர்வசாதாரணம், நீங்க நூறாண்டு கூட சர்வசாதாரணம். நம்ம ஆசிரியர் தொண்ணூத்தி ரெண்டு, நீங்க தொண்ணூத்தி ரெண்டு யாரும் சொல்ல முடியாது. அதனால நம்முடைய பணியில் நிறைய தேவை இருக்கு. செய்ய பழைய பழைய இயக்க வரலாற்றை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா செய்யாத முக்கியமான இடம் செய்யாறுல பொங்கல் விழா என்பது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த செய்யாறு திருத்தி பொருள்.
வளர்ந்தாரோ தமிழ் மொழி திருச்சி பெரியார் ம மருதியல் கல்லூரி படிச்ச பிள்ளை அதுக்கும் அதுக்கும் இங்க வளர்த்த இடம் தான். இன்னைக்கு புதிய நிலைக்கு வந்திருக்காங்க. நல்ல பேச்சாளர். நீங்க கோயம்புத்தூர் சுந்தராபுரம் மகளிர் மாநாட்டு வரைக்கும் வந்து பேசியிருக்காங்க அவங்க. அதனால மேலும் இயக்கத்திற்கு பயன்படுகின்ற வகையிலே பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால ஒரு பிரச்சனை இல்லை, அவருக்கு சுமை இல்லை. அதனால இயக்கத்தினுடைய பணிகளை ஆற்றுகின்ற ஒரு சுமையை சுமையாக ஏற்று அவர் செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி.